இந்த திருச்சபை மேல் விசுவாசம் கொண்ட குருக்கள் அந்த பிரேசர வாழ்த்து கேட்டதும் இவர்களுக்கு அதே பயம், ஐயோ நம்மளை பழமைவாதின்னு சொல்லிடுவாரு, இவர்கிட்ட ஆவே மரியா சொன்னா நம்ம பழமைவாதின்னு சொல்லிடுவாரு, அதனால நம்மளும் ஒரு பிரேசலாட் சொல்லி வைப்போம், இவரும் பிரேசலாடுமார். அந்த இடம் தான் இங்க. அதான் ஒரு பாவிப்பு. என்ன பாவிப்பு அப்படின்னா, பாவிப்புனா புரியுது அல்லவா? அதாவது தன்னை பார்ப்போரது மெச்சுதல் பெற பெறும் நோக்கத்துடன் அந்த பிரேசலாட் திருப்பி சொல்றதுங்கிறது வாய்ப்பு. உள்ள ஆசை இருக்காது, ஆனா அவன் கிட்ட நல்ல பேர் எடுக்கணுங்கிறதுக்காக சொல்லுகிறோம். அப்படி ஏன் செய்யறாங்கன்னா, நானும் எதிர்காலம் சார்ந்த குருதான், நானும் சம்பந்தப்பட்ட இறையியல், கிறிஸ்தவ ஒன்றிப்புக்கு தொடர்புடைய இறையியல் அனைத்தையும் அனைத்திலும் முழு பேச்சு தேர்ச்சி முழு தேர்ச்சி பெற்றவன்தான் என்று காட்டிக்கொள்ள எதிர்த்து மறுமொழியாக பிரேசலா சொல்கிறார்கள். அப்படி ஒருவர் சொன்னால் என்ன பொருள்படுகிறது என்றால், அந்த நபர், எந்த நபர் இது போன்று ஒரு பாவிப்பு வேலை செய்வதால் பிரேசலாட் சொல்கிறாரோ அந்த நபர் சிசிசி ஒன்னு, சிசிசி நானூத்தி அறுபது, சிசிசி ரெண்டாயிரத்தி ஒன்பது, சிசிசி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு, சிசிசி ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்பது, சிசிசி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஏழு, இத்தனை சிசிசியும் படித்து கூட பார்க்காதவர் என்று பொருள்படுகிறது. படித்து கூட பார்க்காமல் இவர் சொல்லுகிறார். ஆனால் சாத்தான் எப்படி எடுத்துக்கொள்வான்? நம்முடைய எதிரின்னு ஒருத்தன் இருக்கான் இல்லையா? சாத்தான்னா ஏதோ கொம்பு வச்சிருப்பான், கற்பா இருப்பான்னு யோசிக்காதீங்க. சாத்தான்னா நம்மளுக்கு வந்து கடவுளுடைய உறவு கிடைக்காமல் செய்வதற்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்யக்கூடியவன் தான் சாத்தான். அவன் அழகாகவும் இருக்கலாம், அது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. அசிங்கமாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது சின்ன குழந்தைங்க புரியறதுக்காக அசிங்கமா வரைஞ்சி காட்டினாங்க. ஆனா உண்மை என்னன்னா அவன் அழகாகவும் வருவான். அதான் பார்க்கிறோம்ல, தூயாய் வேடத்திலே வருகிறான் அருங்கொடை இயக்கத்தில் என்று பார்க்கிறோம். ஏன் அது உறுதியா சொல்றோம்னா, அருங்கொடை இயக்கம் வந்து பயனற்ற செயல் என்பதால் அது சாத்தானுடையதான். பயனற்ற செயல் எல்லாம் சாத்தான் செய்வதுதான். மீட்பு பெற்றுத்தராத ஒரு வழிபாட்டு முறை.
அப்படிப்பட்ட அந்த சாத்தான் தான் இந்த குருக்களை பார்த்து இவர்கள் வந்து விருப்பம் இல்லாம தான் சொன்னாங்க. ஆனா அவன் என்ன சொல்லுவான்னா, இந்த குருக்கள் இந்த சிசிசி எல்லாம் நம்பாதனால திருச்சபையை நம்பாதவர்கள். அதாவது திருச்சபை சொல்வதை நம்பலன்னா திருச்சபை நம்பல, திருச்சபையை நம்பலன்னா ஏற்கனவே பார்த்துட்டோம், லாதாய செந்தந்தியாயே எக்ஸ்கம்யூனிகேஷன் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நாலு பார் ஒன்னு என்ற திருச்சபையின் சட்டத்தின் கீழ் திருச்சபை விட்டு வெளியேற்றப்பட்டவர்களாகிவிடுகிறார்கள். ஏன்? ஏன்னா அவங்க திருச்சபையை நம்பவில்லை. அப்ப இவர் குருவானவர் தான், உடுப்பு போட்டிருக்கிறார், குருவானவர் கூடிய வேடத்தில் இருக்கிறாரே தவிர அவர் உள்ளம் என்பது திருச்சபையை நம்பாத நிலையில் இருக்கிறது. சொன்ன ரெண்டு பேருமே அவர் வேணும்னு சொல்றார் ஒருத்தர், விஷம் என்று தெரிந்தும் வேண்டும் என்றே பேசலார் சொல்றார். இவர் வந்து விஷம்னு தெரியாம வாழ்த்துரை சொல்கிறார். அப்ப இவர் தெரியாம தான் நான் சொன்னேன் அப்படின்னு இவர் சொல்லலாம் சாத்தான்ட்ட. அப்ப சாத்தான் என்ன சொல்வான்? நீ தெரியாம தான் சொன்னீங்க, ஆனால் திருச்சபை என்ன சொல்லுதுன்னு தெரியாமலே திருச்சபைக்குள் இருப்பது திருச்சபையை நம்பும் செயலாக எப்படி இருக்கும் கேட்பான்ல. நான் ஒரு இந்துப்பா அப்படின்னு வச்சுக்கோ, எனக்கு பிள்ளையார்னா யாருன்னு தெரியல, முருகன்னா யாருன்னு தெரியல, சிவன்னா யாருன்னு தெரியல, விஷ்ணுன்னா யாருன்னு தெரியல, ஆனா இந்துன்னு சொல்லிக்கிறேன். அது உண்மையாயிருமா? இல்லையே. இந்து மதத்துல என்ன சொல்லியிருக்கோ அதெல்லாம் தெரிந்திருந்தால்தான் ஒரு இந்து. அதுபோல் இஸ்லாமியர்னா நபிகள் நாயகம் என்று அவர்கள் சொல்லக்கூடிய நபர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரோ அதெல்லாம் செய்யக்கூடியவர் தான் ஒரு இஸ்லாமியர். அப்படின்னா அஞ்சு வேளை தொழணும் மெயினா, அஞ்சு வேளை தொழுணுமா அப்படின்னு ஒருத்தன் கேட்டானா அவன் இஸ்லாமியரா? அந்த விருத்த சேனை செஞ்சிருக்கணுமா அப்படின்னு கேட்டானா அவன் இஸ்லாமியரா? ஹஜ் யாத்திரை செய்ய வேண்டும், அப்படியா, அங்க போனாதான் கிடைக்குமா அப்படின்னு கேட்டானா அவன் இஸ்லாமியரா? அது மாதிரி ஏழைகளுக்கு உதவ வேண்டும் அப்படி அவங்க ஒரு அஞ்சு கடமை வச்சிருக்கிறாங்க. இந்த அஞ்சு கடமையும் சொல்ல தெரியாதவன் இஸ்லாமியர் அல்ல. அப்படிதான் அவங்க டெஸ்ட் பண்ணுவாங்க. இப்ப வந்து ஒரு முஸ்லிம்கள் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு அந்நியன் வேடம் தரித்து உள்ளே நுழைந்து விடுகிறான் என்று வைத்துக் கொள்வோம். அவங்களுக்கு சந்தேகம் வந்துடும். உடனே கூப்பிட்டு அவங்க பாஷையில கேட்பாங்க, அது அந்த பேர் எனக்கு தெரியல, அந்த அஞ்சு கடமையை சொல்லு அப்படிங்கிறதுக்கு அவங்க அஞ்சு கடமைக்கு உருதுல ஒரு பேர் வச்சிருப்பாங்க. அதை அந்த உருது வார்த்தையை சொல்லி கேட்பாங்க. இவன் முழிப்பான், ஏன்னா உருதுல பதில் சொல்லணும் அந்த அஞ்சு கடமையை ஒண்ணு. அதுபோல நம்முடைய இதுல போனீங்கன்னா வேளாங்கண்ணியிலே அந்த மாதிரி பொது புனித ஸ்தலங்கள் போகும்போது என்ன நடக்கும் என்றால் மற்ற மதத்தை சேர்ந்தவர்கள் நன்மை வாங்க வருவாங்க.